எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பைரவா கிருபாகரன் பேசுறேன். பிறர் உயர நாம் உயர்வோம். நேத்து நம்மளுடைய வீடியோவில் சொன்ன மாதிரியே ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அந்த விழாவில் நடந்த பேச்சுக்கள் தான் இப்போ வரைக்குமே நம்ம தமிழ்நாட்டில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கும் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம் இந்த வீடியோவில். நேற்று நான் போட்ட வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா இன்னைக்கு நான் பேசுறது உங்களுக்கு புரியாமல் போயிடலாம். மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னைக்கு இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, எப்பயுமே எல்லாருமே சொல்லுவாங்க every action has a reaction அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த புத்தக வெளி வெளியீட்டு விழாவில் நடந்த பேச்சுக்களுக்கு எதிர்வினையா இப்போ பேச்சுக்கள் வந்த மாதிரி இருக்கு. அந்த ஒரே மேடையில ஒன்றிய ஆளுங்கட்சியையும் மாநிலத்தோட ஆளுங்கட்சியையும் இலைமறைவா தாக்கி இருந்தாங்க சில பேர், நேரடியாகவும் தாக்கி இருந்தாங்க. ஆனா அதை வந்து ஒரே ஒருத்தர் தான் வந்து நேரடியாக தாக்குனாருன்னு சொல்லலாம். தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒன்றிய ஆளுங்கட்சியையும் நேரடியாக தாக்கினார், மாநில ஆளுங்கட்சியையும் நேரடியாக தாக்கினார். இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல முதல் குரல் கொடுத்ததே பார்த்தீங்கன்னா வந்து அந்த குறிப்பிட்ட நபர் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற டீம் சார்பா, கம்பெனி சார்பா அந்த நிகழ்ச்சியை வழி நடத்தினவர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவரை வந்து அவர் வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர். அவரை அவரை அவரோட கட்சியை சேர்ந்தவங்களே என்ன சொல்றாங்கன்றத முதல்ல பார்க்கலாம். திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் எம்பியாக இருக்கக்கூடியவர், டிஎம்கே இந்தியா அலையன்ஸ்லையும் இருக்கக்கூடியவர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து முழு நேரமா விஜய்க்கு வேலை செய்யறவர் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கூட்டணி கூட்டணி அப்படின்ற ஒரு போதைக்கு அம்பேத்கர் ஊறுகாயா அப்படின்னு கேட்கிறாரு. அம்பேத்கரை தான் வந்து உங்க கட்சியோட இதுவா நடத்திட்டு போறீங்க. அம்பேத்கரையே தலைகுறைவா பேசுறாரு. இந்த மாதிரியான ஒரு செயல்கள் வந்து நீங்க வந்து தவிர்த்திருக்கலாம். கூட்டணி போதைக்கு அம்பேத்கர் ஊறுகாயான்னு கேட்கிற வார்த்தையை வந்து தவிர்த்திருக்கலாமோ என்னமோ அப்படின்னு எனக்கு தோணுது. மற்றபடி அது உங்க உள் கட்சி விவகாரம், உட்கட்சி பூசலா கூட இருக்கலாம். அதை பத்தி நான் எந்த கருத்தும் சொல்றதுக்கு இல்லை, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வன்னியரசு அவர்கள் வன்னியரசு அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல சனாதன கும்பலை திணற வைக்கிற விசிகாவை வழி நடத்துற திருமாவளவன் யாரும் பின்னால் இருந்து இயக்க முடியாது, யாருமே திருமாவளவன் அண்ணன் அவர்களை பின்னால் இருந்து இயக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு வன்னியரசு அவர்கள். ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷத்துல திமுக கூட்டணியிலேயே எம்எல்ஏவா இருந்த திரு திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கொள்கைகளுக்காக அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சவர். திருமாவளவன் அம்பேத்கர் குறித்து புத்தக வெளியீட்டு விழாவை புறக்கணித்து விட்டார் என்ற பொய் பிரச்சாரத்தை ஊக்குவிப்பது புரட்சியாளர் அம்பேத்கரையும் அவமதிப்பதே ஆகும் அப்படின்னும் சொல்லியிருக்கார். அம்பேத்கரும் எங்கள் தலைவரும் தொல் திருமாவளவன் அவர்களும் நெருப்ப மாதிரி, அவங்க தொட்டா சுட்டுடுவோம் அந்த மாதிரி, அவர்களை பொட்டலங்கட்ட யாராலையுமே முடியாது அப்படின்ற மாதிரி வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்காங்க ஒரு பேட்டியில. அதுல வந்து நம்ம விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக கூட்டணிக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவோம், அதன் மூலம் கூட்டணியில் விரிசலை உருவாக்குவோம் தான் விஜயுடன் நான் மேடையை பகிர உள்ளதாக செய்திகள் கசிய விடப்பட்டது. நூல் வெளியீட்டு விழாவுக்கு அரசியல் உள்நோக்கம் கற்பித்து அதனை பூதாகரப்படுத்தி சதி அரசியல் செய்யப்பட்டது. இதனால்தான் விஜயை கொண்டே விழாவை நடத்துங்கள் என பதிப்பகத்திடம் நான் என்னுடைய நிலைப்பாட்டை கூறிவிட்டேன். சிலர் தங்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறாத நிலையில் தற்போது பல்வேறு ஊகங்களை ஊடகங்களில் அள்ளி இறைக்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்கின்ற செயல் திட்டத்தோடு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஏதேதோ பிதற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரு. அதே அதே இன்னொரு விஷயத்துல சொல்றாரு, அந்த விழாவில் நான் கலந்துக்காதது கலந்துக்காததுக்கு காரணம், அந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டேன்னா அந்த விழா வந்து ஒரு அரசியல் சாயம் பூசப்படும், அரசியல் சாயம் பூசப்படும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த விழாவில் கலந்துக்கல. திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிற விசிகா அந்த நிகழ்வுல பங்கேற்காமல் அதுவும் அரசியல் ஆக்கப்படும். பங்கேற்காம போனாலும் அரசியல் ஆக்கப்படும், பங்கேற்றாலும் அரசியல் ஆக்கப்படும் அப்படின்றார். அதுக்கு நான் ஏன் பங்கேற்கணும் அப்படின்னும் சொல்றாரு. தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்ப்பதற்கே விஜய் மட்டுமே பங்கேற்கட்டும்ன்ற மாதிரி நாங்க சொல்லிட்டோம், முடிவும் எடுத்தோம், சொல்லிட்டோம். இதனால விஜய் அவர்களுடன் எங்களுக்கு எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது, எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது அப்படின்னும் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா காய் நகர்த்துறாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காரு. என்ன ஒரு கருவியா இத மையமா கொண்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அரசியல் எதிரிகள் காய் நகர்த்துறாங்க அப்படின்னு தெரிஞ்ச எனக்கு அப் அந்த விழாவில் கலந்துக்கிட்டா இந்த மாதிரி தான் நடக்கும்னு எனக்கு தெரியும். அப்புறம் நான் எதுக்கு அந்த விழாவில் கலந்துக்கணும், அதுக்கு நான் இடம் கொடுக்க கூடாது இல்லையா? அதனால் அதுவும் ஒரு காரணமாக எடுத்து தான் நான் அந்த விழாவில் கலந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற நூல் வெளியீட்டு விழாவில் நடந்த சுவாரஸ்யமான பேச்சுக்களுக்கு எதிர்வினைகள் நடந்துட்டு வர்றது. இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வந்த எதிர்வினைகள். இது இது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக தாக்குனார் இல்லையா மாநில அரசு, மாநில அரசு ஆளும் கட்சியான திமுக அவர்கள் பக்கத்தில் இருந்து இருந்து வருகின்ற எதிர்வினைகளை பற்றி பார்ப்போம். முதல் ஆளாக வந்து நம்ம அக்கா கனிமொழி அவர்களை அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்த்துருவோம். அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் சொல்லியிருப்பார் ஒரு வார்த்தை, இரநூறு வெல்வோம் இருமாப்புடன் சொல்றவங்கள மக்களே மைனஸ் ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நானும் சொல்றேன், இருமாப்போடவும் சொல்றேன், இரநூறு இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வெல்வோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது ஆளும் கட்சியில் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன சொல்றார், அவர்கிட்ட நிருபர்கள் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சினிமா செய்தியெல்லாம் பார்க்கறதே இல்லைங்க, அதெல்லாம் பார்க்கறத விட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் தெரியாம ஒரு கேள்வி கேட்குற ஒரு டவுட்டு தான் கேட்குறேன். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என்று விளக்கினால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறேன். ஏன்னா நீங்களும் அதை ப திரைப்படத்துறையிலேருந்து தான் வந்தீங்கன்றது எனக்கு ஒரு இது டவுட்டு, அதனால் கேட்குறேன். உடனே திமுகவுக்கு எதிர்கட்சின்னு நினச்சி எனக்கு சங்கி பட்டம் கொடுத்துறாதீங்க, அதுக்கெல்லாம் நான் வரல, ஒரு டவுட்டுக்கு கேட்டேங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கே பி ரகுபதி அவர்கள் அமைச்சராக இருக்கக்கூடியவர், தப்பு கணக்கை போடுற பழக்கம்லாம் வந்து திமுகவுக்கும் தி திமுகவுக்கு சேர்ந்தவங்களுக்கும் கிடையாது. எப்பயுமே நாங்கள் போடுற கணக்கு வந்து தப்பவே தப்பாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு ரகுபதி. திருமா குறித்து விஜயோட கருத்தை வழிமொழிந்திருக்காங்க அதிமுக காரங்க. திருமா குறித்து விஜய் அவர்கள் பேசினது இந்த ஒரே ஒரு சிலர் தான் வந்து அந்த விஷயத்தை வழிமொழிஞ்சிருக்காங்க. அதுவும் அதிமுகவில் கே பி முனுசாமி அவர்கள் அவங்க மட்டும்தான் வந்து வாய் திறந்து சொல்லியிருக்காங்க. திருமாவளவன் அவர்களுக்கு ப்ரெஷர் இருந்ததை எங்களால் உணர முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேகர் பாபு ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட எம்எல்ஏவும் அமைச்சருமான திரு சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, ஒரு சிலர் அதிமேதாவி அதிமேதாவித்தனமா தற்கூரித்தனமா பேசிட்டு திரியிறாங்க, அதுக்காகலாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லையே. வில்லில் இருந்த புறப்பட்ட அம்பு மாதிரி நாங்கள், அதாவது திமுக காரங்க செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சேகர் பாபு அவங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, பத்து பேரில் ஒருத்தர் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவங்க விசிகால பத்து பேரில் பத்து துணை பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் ஆதவ் அர்ஜுனா மேலே நானும் வந்து கொஞ்சம் கோபமாக தான் இருக்கேன், நானும் வந்து தர்ம சங்கட நிலையில் தள்ளப்பட்டிருக்கேன், அவர் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும், உயர்மட்ட குழுவை, கட்சியுடைய உயர்மட்ட குழுவை கூட்டி அவர் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் தொல் திருமாவளவன் அவர்கள் இதில் சொல்லியிருக்காங்க. இதில் கஸ்தூரி திரைப்பட நடிகை கஸ்தூரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி கணக்கை வச்சு திமுக வென்றுவிட நினைப்பது மைனஸ் ஆகும்னு விஜய் சொல்லியிருப்பாரு. அது நடந்தா அவர் வாயில சக்கரை தான் நான் போடுவேன் அப்படின்ற மாதிரி கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவோட அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரையுலகத்துல நடிக்க வந்து மைனஸ் ஆயிட்டாருங்க, அவரோட படம் எதுவும் ஓடலை, ஜீரோ ஆயிட்டார் இப்போ. அதனால தான் இப்போ அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, அரசியல்ல மைனஸ் ஜீரோல தான் போவாரு அப்படின்ற மாதிரி சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணி வந்து உறுதியோட தான் இருக்கு, அதை எந்த கொம்பம் வந்தாலும் யாரும் எதுவுமே அடைச்சிக்க முடியாது அந்த மாதிரி ஒரு இதுல தான் சொல்றாரு. அமைச்சர் திரு பொய்யாமொழி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் வந்து சுயமரியாதைக்காரர், அண்ணன் திருமாவளவன் சுயமரியாதைக்காரர், அவருக்கு யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது. அவருக்கு யாரும் அழுத்தம்லாம் கொடுக்க முடியாதுங்க. திமுக கூட்டணியில பிரிவு வந்து விடக்கூடாதுன்னு பல காத்திருக்கின்றனர். திமுக கூட்டணியில பிரிவு வந்துடக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு கண்டிப்பா நாங்க இடம் தர மாட்டோம் அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு இதுல சொல்றாரு. இதுல இன்னொருத்தர் இந்த விசிகாவை சேர்ந்த எம்பி ரவிக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்களு கட்சியை ஆரம்பிச்சதே எங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்காகவா அப்படின்ற மாதிரி கேட்கிறார். ஏன்னா திருமாவளவன் அவர்களே எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகலை, சரிங்களா? நான் வரல, அவரை வச்சே நடத்திக்கோங்கன்னு எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னனால புத்தக வெளியீட்டாளர்கள் விஜயை வச்சு நடத்தினாங்க. எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கடைசியா எதுக்குங்க சொல்லணும், திருமாவளவன் அவர்களுடைய மனசு இங்கே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா? அது எதுக்கு சொல்லணும்? தேவையே இல்லாத விஷயமாச்சு அது. அவரு கூட்டணி எங்க கூட கூட்டணி வச்சாதான் ஜெயிப்போம் அப்படின்ற நிலைக்கே தள்ளப்பட்டு விட்டாரா அப்படின்ற மாதிரியே எனக்கு மனசுல தோணுது. ஏங்க ஒரு தில்லோட கட்சி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நீங்க ஏன் இப்படிலாம் பேச போறீங்க? வலிஞ்சு வலிஞ்சு எங்களை ஏங்க நீங்க இழுக்கிறீங்க? நாங்க திமுக கூட்டணியில ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கோம், உங்க கூட நாங்க ஏன் வரணும்னு எங்களுக்கு என்ன அவசியமா அப்படின்ற மாதிரி ரவிக்குமார் எம்பி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரஜினிகாந்தை வர வைக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய முயற்சி எடுத்தாங்க.
அவங்களெல்லாம் புறந்தள்ளிட்டாரு ரஜினிகாந்த். இப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து விஜயை வலுக்கட்டாயமாக அரசியலுக்குள்ள இறக்கி விட்டுருக்காங்க. அவங்க இந்த கூட்டணியில் பிரிவு வரணும்னு நினைக்கிறாங்க, அதனால் விஜயை வச்சு காய் நகர்த்துறாங்க அப்படின்னும் ரவிக்குமார் எம்பி அவர்கள் சொல்லியிருக்காரு. களத்தில் வேலை பார்க்கறது யாரு அப்படின்றது மக்களுக்கு தெரியும். சமூக வலைதளங்களில் பணியாற்றாமல் களத்தில் பணியாற்றினால் மக்கள் பிரச்சனை தெரியும் உங்களுக்கு. புயல் பாதிப்பு பாதிப்பப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் துணை முதலமைச்சர் குறைகளை கேட்டு அறிஞ்சார். போட்டோ எடுத்து விளம்பரம் தேடுவதாக தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழாவில் விமர்சனம் பண்ணியிருந்தார். நான் வந்து ஃபோட்டோ எடுத்து விளம்பரம் தேடுறதில்ல தேவையில்லாமல், இவங்களும் அதே மாதிரி பண்ணுறனால நானும் சம்பிரதாயத்துக்காக அந்த மாதிரி பண்ணுறோம், சம்பிரதாயத்துக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணோம், வெள்ள நிவாரண நிதி கொடுக்க போகிறோன்ற பேரில் ஃபோட்டோ எடுத்து இது பண்ணுறாங்க, தண்ணிக்கு நடுவில் போய் நின்றுங்கன்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க, இது மட்டும்தான் பண்ணுறாங்களே தவிர மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் பண்ணல அப்படின்ற மாதிரி திரு விஜய் அவர்கள் சொல்லியிருப்பார். அதற்கு எதிர்வினையாக தான் இந்த ஒரு கருத்தை முன்மொழிஞ்சிருக்காரு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அமைச்சராக இருக்கக்கூடியவர் திமுகவில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொது மேடையில் பேசும்போது எப்படி பேசணும், எதுக்காக நம்ம பேசுகிறோம் இந்த விஷயத்த அப்படின்னு பேசியிருந்தா ஒன்றுமே இல்லை. அந்த புத்தகத்துக்கான குறிக்கோளை மட்டும் பேசிக்கிட்டு போயிட்டு இருந்திருக்கணும். அவங்களும் அதை பற்றி பேசலை. வேங்கை வயல் விஷயத்தை பற்றி பேசினது சரி, அங்கே ஒரு தீண்டாமை கொடுமை நடந்தது, அது வெட்ட வெளிச்சம் ஆனது, அதையும் பேசியிருக்கிறது சரியான ஒரு கருத்து தான். மணிப்பூரில் நடக்கிற கலவரத்தை கலவரத்தை பற்றி பேசினது அதுவும் சரியான ஒரு விஷயம்தான். ஏன்னா அம்பேத்கர் அவர்கள் எதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தாரோ அதை மட்டும் அதை மட்டுமே பேசிவிட்டு போயிருக்கலாம். அதில் சில வார்த்தைகள் தேவையில்லாமல் விடப்பட்டது.
அதற்கும் அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கும் தேவையே இல்லாத ஒரு சில வார்த்தைகள். நம்ம சேனல் ஆரம்பிச்சு இது வரைக்குமே நம்ம பேசின நிறைய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி தான். நம்ம சேனலை பார்த்த சில பேர் கேள்வி கேட்குறாங்க, அரசியலை பற்றி உனக்குலாம் என்னடா தெரியும் சின்ன பையன் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அரசியல் பேசணுங்க, எல்லாருமே அரசியல் பேசணும். அரசியலை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அரசியலை பற்றி தெரியாமல் யாருமே இருக்கக்கூடாது. ஏன்னா அரசியல் தான் மிகப்பெரிய ஒரு கல்வியாக நம்மளுக்கு மாறுங்க. அதனால் எல்லாருமே அரசியல் பேசுங்க. அரசியல் பேசுறதுல தப்பே கிடையாதுங்க. அந்த அரசியல் நல்லதுக்கான ஒரு அரசியலாக இருக்கணுமே தவிர கெட்டதுக்காக வழிவகுக்க கூடாதுன்றது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எங்களுடைய பைரவா ஸ்பீக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தினசரி வந்து சேரும்.